அன்புள்ள நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் 2020ஆம் ஆண்டு கொரோனா வைரஸால் நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகளையும் அதன் விளைவுகளையும் பற்றி பார்ப்போம். குறிப்பாக நமது உடையில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி பார்ப்போம். 2020ஆம் ஆண்டை நாம் மறந்திருக்க நியாயமில்லை. உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு ஆண்டே 2020. கொரோனா வைரஸால் நாம் எவ்வாறு பாதித்தோம், எவ்வாறு பாதிக்கப்பட்டோம் என்று நாம் அனைவருமே அறிந்ததே. கொரோனா வைரஸ் வந்த பிறகு நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. நவீன வாழ்க்கையிலிருந்து நாம் மாறி அந்த கால வாழ்க்கைக்கே சென்று விட்டோம். இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கு நாம் பழகிக்கொண்டோம். நவீன உணவுகளை தவிர்த்து இயற்கையான உணவுகளையும் நம் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளையும் சாப்பிட பழகிக்கொண்டோம். மாஸ்க் அணிந்து கொண்டோம். இருவருக்கு இடையே 6 அடி இடைவெளி விட்டு பேச பழகிக்கொண்டோம். அடிக்கடி சோப்பால் கை கழுவிக்கொண்டோம், அதுவும் 20 வினாடிகள். 10 வயதுக்கு கீழும் 60 வயதுக்கு மேலும் உள்ளோரை வெளியில் செல்ல அனுமதிக்கவில்லை. ஸோ நம்முடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிட்டது என்று சொன்னால் மிகையாகாது. உணவு, உடை, இருப்பிடம் எல்லாவற்றிலுமே பல மாறுதல்களை இந்த கொரோனா வைரஸ் நமக்கு செய்ய தூண்டியுள்ளது என்று கூட சொல்லலாம். இந்த முடிந்த 2020ஆம் ஆண்டு பலரது வாழ்க்கையை வீட்டுக்குள்ளேயே முடக்கிவிட்டது. வீட்டில் இருந்தபடியே வேலை என்ற புதிய வாழ்க்கை முறை பிறரை விடவும் பெண்களின் உடை அலங்காரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறலாம். பெண்கள் உடைகளிலும் விருப்பப்பட்டியலில் கடந்த ஆண்டு முதலிடத்தை பிடித்தவை தளர்வான ஆடைகளே.
இவ்வகை ஆடைகளின் சௌகரியத்தால் 2021இலும் இந்த ஆடைகளின் மவுஸ் பெண்கள் மத்தியில் அதிகரிக்கும் என்று கணிக்கப்படுகிறது. ஃபேஷன் டிசைனர்கள் அப்படிப்பட்ட ஆடைகளுக்கு வடிவமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். வீட்டிலிருக்கும் நேரத்தில் மட்டுமின்றி விழாக்கள், விசேஷங்கள், பார்ட்டிகளிலும் பயன்படுத்தக்கூடிய இவ்வகை ஆடைகளுக்கான சில பரிந்துரைகளை இங்கு நான் உங்களுக்கு அளிக்கிறேன். அன்றாடம் வீட்டில் இருக்கும் பொழுது பயன்படுத்த கேஷுவல் லுக் கொடுக்கும் 3/4 பலாசோ பேண்ட் மற்றும் டிஷர்ட் காம்பினேஷனை நாம் ட்ரை பண்ணலாம். பண்டிகை நாட்களுக்கு அணிய ரா சில்க் அல்லது சில்க் மெட்டீரியலில் வடிவமைக்கப்பட்ட பிளாசோ பேண்ட்டுடன் அதற்கு கான்ட்ராஸ்டான முழு கை கொண்ட சைட் ஓப்பன் லாங் டாப்ஸ் அணிந்தால் கிளாசிக் மற்றும் எத்னிக் லுக் கிடைக்கும். அலுவலக கொண்டாட்டங்களுக்கு அணிய பலாசோ மெட்டீரியலிலேயே வடிவமைக்கப்பட்ட ஓவர்லே பேண்ட்டுடன் அதற்கு கான்ட்ராஸ்டான ஸ்டைலிஷ் குர்த்தி டாப்ஸ் அணியலாம். இது ஸ்டைலிஷ் லுக் கொடுப்பது மட்டுமின்றி மிகவும் அழகாகவும் இருக்கும். பணியிடத்திற்கு அணிந்து செல்ல ஸ்ட்ரெயிட் கட் பலாசோ பேண்ட்டுடன் பிளேன் லாங் டாப்ஸ் அல்லது டிசைன் செய்யப்பட்ட அம்ப்ரெல்லா கட் டாப்ஸ் முயற்சி செய்யலாம். இது தொழில் முறையில் தோற்றத்தை எடுப்பாக காட்டும். நண்பர்களுடனான பார்ட்டிகளுக்கு அணிவதற்கு பலாசோ பேண்ட்ஸ் மற்றும் ஸ்பகட்டி ஸ்ட்ராப் டாப்ஸுடன் அதற்கு ஏற்றாற் போல ஒரு லாங் ஷ்ரக் அணிந்தால் அட்டகாசமான தோற்றம் கிடைக்கும். ஷாப்பிங் செல்வதற்கோ அல்லது அது போன்ற விஷயத்துக்கு வெளியில் செல்லும்போது பலாசோ பேண்ட்ஸ் மற்றும் நார்மல் லாங் குர்த்தி அணிந்து செல்வது மிகவும் அழகாகவும் இருக்கும், ட்ரெண்டி லுக்கையும் கொடுக்கும் என்று பல பரிந்துரைகளை நான் இங்கு தங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அவற்றில் உங்களுக்கு பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுத்து அணிந்து செல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.